பாலா வந்து ஏழு ambulance வாங்கி கொடுத்துருக்காரு. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா நாய்க்காண்டி வாங்கி கொடுத்துருக்காரு. எதுக்கு அந்த நல்ல இன்டென்ஷனில் பண்ணுற உதவிகள் எல்லாத்தையுமே வந்து விளம்பரப்படுத்துறீங்க? ஆமாம், லாரன்ஸ் பேரும் அடிபடுது. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா யாரும் பாரா பாராட்டல. நீங்கள் வந்து சோஷியல் மீடியா வந்து.
ஹாய், ஹலோ, வணக்கம் Cine Corner நேர்களே, welcome to cinema சர்ச்சைகள். நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா சினிமா விமர்சகர் மற்றும் ஆஸ்கர் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு தான். வாங்க அவரை சந்திக்கலாம் அண்ட் பாலாவோட ambulance சர்ச்சை என்னன்னு அதை பத்தி பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ பார்த்தீங்கன்னா பாலாவோட ambulance சர்ச்சை அது என்னதான் விஷயம்?
பாலா வந்து ஏழு ambulance வாங்கி கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் ஏழு ambulance வாங்கி கொடுத்துருக்காரு. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா நாய்க்காண்டி வாங்கி கொடுத்துருக்காரு ஒரு ambulance. இன்னொரு ambulance பார்த்தீங்கன்னா அதாவது அந்த பணம் கொண்டு போவாங்கல்ல அந்த இறுதி மரியாதைக்காண்டி அந்த மாதிரி ஒரு ambulance. அது இல்லாமல் ஒரு அஞ்சு ambulance வந்து பா பார்த்திங்கன்னா மக்கள் பயன்பாட்டுக்காண்டி, அதாவது வந்து உடம்பு முடியாதவங்க ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதுக்கு அதுக்காண்டி வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த ambulance வாங்கி கொடுத்த ஒவ்வொரு தடவையும் பார்த்திங்கன்னா அவர் அந்த ஆம்புலன்ஸோடு நின்று ஃபோட்டோ வீடியோ இதெல்லாம் எடுத்து சோஷியல் மீடியாவில் போட்டிருக்காரு. இப்போ சமீபத்தில் சேனலில் பார்த்தீங்கன்னா உமாபதி சார் வந்து இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ கொடுத்துருந்தாரு. அந்த வீடியோவில் வந்து பாலா கொடுத்துருக்க ambulance எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபேக்கான ambulance, இது வரைக்கும் வந்து ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் எஃப்சி இல்லாத ஒரு ambulance, எஃப்சி ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வந்து ஆர்டிஓவில் கொடுக்கலைன்னா அந்த ஆம்புலன்ஸ்க்கு நீங்கள் இன்சூரன்ஸே பண்ண முடியாது. ஸோ இன்சூரன்ஸு எஃப்சி எதுவுமே இல்லாத ஒரு ambulance அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருந்தார். ஸோ அது இல்லாமல் பாலா மேலே வேறு சில குற்றச்சாட்டுகளும் சொல்லியிருந்தார். ஸோ அது ரொம்ப பரபரப்பாயிடுச்சு. சோஷியல் மீடியா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த ஒன் வீக்காக வந்து பாலா பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. பாலாவோடைய சப்போர்ட்டர்ஸ், அதாவது பாலாவுடைய நலம் விரும்பிகள் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்காங்க. அதாவது என்னென்னா பாலா வந்து நல்லவர், பாலா நிறைய பேருக்கு உதவி செய்கிறாரு, பாலா மாதிரி உதவி செய்கிற மனசு யாருக்கும் வராது. ஸோ அப்படிப்பட்ட நல்ல விஷயத்தை செய்கிற பாலா வந்து நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி தவறான கருத்துக்களை பரப்பி தாக்கி பேசுனீங்கன்னா அது எப்படி? இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா நல்ல எண்ணங்களோட உதவி செய்கிற வர்றதுக்கு நினைப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வரமாட்டாமல் வரமாட்டாங்க, வராமல் போயிடுவாங்க. இப்படி நிறையா வீடியோஸை போட ஆரம்பித்தாங்க. இந்த உமாபதி சாரனுடைய கருத்து ஃபஸ்ட்டு வீடியோவுக்கு வந்து பாலா வந்து ஒரு மறுப்பு போட்டிருந்தார். அந்த மறுப்பில் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எடுத்தோடனே பாருங்களேன் அந்த மறுப்பை, எவ்வளோ வன்மம் எவ்வளோ வன்மம், எப்போ சிக்குவான்னு பார்த்துருந்தாங்க, எப்போ சிக்குவான்னு பார்த்தாங்க, சிக்கிட்டான்டா வாங்கடா எல்லாரும் அடிக்கலாம்டா அடிக்கலாண்டான்னு சொல்லி தோ சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக வந்து என்னை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என் மேலே எதுக்கு இவ்வளோ வன்மம் அப்படிங்கிறதும், இன்னொன்று என்னென்னா ஒரே ஒரு படம் தான் நடித்தேன், ஒரு படம் நடித்ததுக்கு என் மேலே இவ்வளோ வன்மமா இவ்வளோ கோவமா அப்படிங்கிற மாதிரி, வன்மம்னா கோவம், கோவமா அப்படிங்கிற மாதிரி வந்து பாலா வந்து வீடியோவில் சொல்லியிருந்தார். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா விளக்கமும் கொடுத்துருந்தார். அதாவது ஒரு பையனுக்கு டூ வீலர் வாங்கி கொடுத்துருந்தாரு, பெட்ரோல் பங்க்கில் ஒர்க் பண்ணுற பையனுக்கு. அந்த பையன் வந்து அந்த டூ வீலர் பக்கத்தில் நின்று பாலா கொடுத்த டூ வீலர் தான் இது, நான் இன்னும் பயன்ப பயன்படுத்திகிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுத்துருந்தார், ஒரு வீடியோ. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு ambulance, அதான் அந்த ஆம்புலன்ஸை வந்து நிறுத்தி அந்த ஆம்புலன்ஸ் தான் சர்ச்சையாக பேசப்பட்ட ஆம்புலன்ஸ். என்னென்னா அந்த நம்பரு டிடி ஜீரோ ஜீரோ த்ரீன்னு ப பயன்படுத்தியிருந்தாங்க. முழு ஆம்புலன்ஸ் நம்பர் நமக்கு தேவையில்லை. ஸோ அந்த டிடின்னு பயன்படுத்தின அந்த அந்த நம்பர், பர்டிகுலர் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு விலையுயர்ந்த காருக்கு ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இந்த நம்பர் வந்து ஃபேக் நம்பர், இந்த ஆம்புலன்ஸில் இருக்க நம்பர் வந்து ஃபேக் நம்பருங்கிறத வந்து அவங்க முதல் வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. அதுக்கும் பதில் சொல்லியிருந்தார். என்னென்னா D zero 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 three அப்படிங்கிறதுக்கு பதில் டிடின்னு வந்து போட்டாங்க. ஒரு ஆம்புலன்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து ஒரு ஒரு வாகனத்துக்கு வந்து பதிவு எண்ணை வந்து பயன்படுத்துறதுக்கு இப்போ எழுதும்போது, நேம் போர்டில் எழுதும்போது அதை தப்பாக எழுதுறதுங்கிறது வந்து ரொம்ப தவறான விஷயம். அதை வந்து சப்பக்கட்டுன்னு சொல்லுவாங்களா, அதாவது வந்து ஒரு விஷயத்தை வந்து வெளிக்கொண்டு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த வெளிக்கொண்டு வந்த விஷயம் அதை எப்படியாவது வந்து நம்ம ஏதாவது சொல்லி வந்து மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு சொன்ன பதிலாக தான் நான் பார்க்குறேன்.
பாலா சொன்னது.
ஆமாம், ஆம்புலன்ஸ் வந்து பயன்பாட்டில் இல்லைங்கிறாங்க. அந்த ஆம்புலன்ஸ் அவங்களே சொல்கிறாங்க, எஃப்சி முடிஞ்சு போச்சு, இதுக்கு பதில் வேற ஒரு ஆம்புலன்ஸ் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், அந்த எஃப்சி முடிஞ்சு போன ஆம்புலன்ஸ் வந்து கொடோனில் போட்டோன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அந்த ஆம்புலன்ஸ் அந்த வீடியோ பாருங்கள், அது கொடோனில் போட்ட ஆம்புலன்ஸ் மாதிரியா இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக பார்த்தீங்கன்னா புதுசாக ஓடுற ஆம்புலன்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ ஒரு கொடோனில் இருக்கிற ஆம்புலன்ஸாக இருந்தால், அது உண்மையாக இருந்தால் அந்த ஆம்புலன்ஸ் கொடோனில் இருக்கும்போது தூசி, அதாவது ரொம்ப நாளாக நின்றுட்டு இருந்தால் இப்போ அழுக்காக இருக்கும். அதை கொண்டு வந்து க அப்படியே வீடியோ எடுத்து போகிறது தான் நியாயம். அதை வந்து ஹமாம் சோப்பெல்லாம் போட்டு குளிப்பாட்டி பக்காவாக கொண்டு வந்து வீடியோ காண்டி வந்து பல பலன்னு நிறுத்தி எதுக்கு அந்த வீடியோ, ஏன் அந்த வீடியோ அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கேள்விகள் இருந்தால் கூட அவர் மறுப்பு தெரிவிச்சிருந்தார். அந்த மறுப்பில் சில விஷயங்கள் சொல்கிறாரு. என்னென்னா, நான் மக்களுக்கு நல்லது செஞ்சிட்ருக்கேன், என்னுடைய வருமானத்தில் வந்து நான் நல்லது செஞ்சிட்ருக்கேன், நிச்சயமாக மக்கள் எனக்கு துணையாக இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருக்காரு. என்னுடைய வருமானத்தில் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு ஆணவமான, ஒரு அப்பர் ஹேண்டடான ஒரு வார்த்தை. அதாவது ஒரு ஒரு சொசைட்டிக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்க இந்த மாதிரி அப்பர் ஹேண்டடான வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டாங்க. இதுக்கு நம்ம வேற ஒரு உதாரணத்தை நம்ம பொருத்தி சொல்லலாம். எப்படின்னா, விஜய் வந்து அரசியலுக்கு வரும்போது முதல் மாநாடு நடந்துச்சு இல்லையா விக்கிரவண்டியில். இந்த விக்கிரவண்டி மாநாட்டில் பார்த்தீங்கன்னா விஜய் என்ன சொன்னார்னா, அதாவது என்னுடைய கேரியத்தின் கேரியரின் உச்சம், என்னுடைய கேரியரின் உச்சம், அந்த உச்சத்தை விட்டுட்டு நான் வந்து உங்களுக்காண்டி அரசியல் சேவை செய்ய வரேன் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து அந்த மாநாட்டில் சொல்லியிருக்காரு. ஒரு அரசியல் சேவை செய்ய வரவங்க இந்த மனப்பான்மையில் பேச மாட்டாங்க. டாமினேட்டிங்கான ஸ்பீச்சு, அப்பர் ஹேண்டான ஸ்பீச்சு, இது வந்து யாருமே பண்ண மாட்டாங்க. ஒரு சேவை பண்ணுறேன்னு சொல்லவங்க இப்படி பேச மாட்டாங்க. நான் வந்து உங்களுக்கு அரசியல் சேவை வரேன், சினிமா போதும்னு நினைக்கிறேன், மக்கள் இந்த மக்கள் எனக்கு நிறைய கொடுத்தாங்க, அந்த மக்களுக்கு நான் திருப்பி ஏதாவது கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அதனால் நான் அரசியலுக்கு வரேன் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, இப்படி பேசினா எப்படி இருக்குது? ஸோ அந்த மாதிரி பாலா வந்து என்னுடைய உழைப்பு, என்னுடைய வருமானத்திலேருந்து நான் செய்கிறேன், இதில் என்ன உங்களுக்கு வன்மம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. பாலா இதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் கிட்ட என்னன்னா கை கட்டிகிட்டே நிற்பார்.
அப்படி கை கட்டி நிற்கிறது, ஐயோ அக்கா நான் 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 ஏதோ சின்ன பையன், நான் ஏதோ முடிஞ்ச ஒரு உதவியெல்லாம் செய்கிறேன், இப்படியெல்லாம் கை கட்டிகிட்டே இருந்த பாலா இந்த வீடியோவில் அப்படியே பாருங்கள், டிரான்ஸ்ஃபர்மேஷன். இதுதான் வந்து ஒருத்த மேலே ஒரு குற்றத்தை சொல்லும்போது அந்த குற்றத்தை தாங்க முடியாமல் அதுக்கு பதில் சொல்கிறதுக்கும் வழி இல்லாமல் ஏதாவது ஒன்று சொல்லி ஆகணும், சொல்லலைன்னா பேர் ரொம்ப டேமேஜ் ஆயிரும். அதனால் வந்து அங்கே நின்றுக்கிட்டு என் மேலே எதுக்கு இவ்வளோ வன்மம், ஒரே ஒரு படத்தில் நடித்தேன், ஒரே ஒரு படத்தில் தான் நடித்தேன், என் மேலே எனக்கு இது எதுக்கு இவ்வளோ வன்மம் அப்படின்னு கேட்குறாரு. நான் ஒரே ஒரு கேள்வி இந்த இடத்துல எழுப்புறேன். அது என்ன அப்படின்னா, பாலா மேலே யாருக்கு வன்மம்? பாலாங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சொசைட்டியில் நல்லது செய்கிற ஒரு பையன், தான் சம்பாதிக்கிற வருமானத்தை வந்து பல பேருக்கு கொடுக்குறாரு, ஹெல்ப் பண்ணுறாரு. பாலா நல்ல பையன். பாலா வந்து ஒவ்வொரு வீட்லையும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் மாதிரி தான் பாலாவை பார்க்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பாலா மேலே என்ன வன்மம், யாருக்கு வன்மம்?
பாலா பத்தி ப்ரூஃப் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு ஆம்புலன்ஸ்லயே வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்கணும். இப்போ லாரன்ஸ் பேருமே அடிபடுதே
ஆமாம், லாரன்ஸ் பேரும் அடிபடுது. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிறைய உதவிகள் செய்கிறேன்னு சொன்னார். பல நேரங்களில் பல பேரை படிக்க வைக்கிறேன்னு சொன்னார். பல நேரங்களுக்கு பல பேருக்கு வந்து பத்து லட்சம் கொடுக்குறேன் அது இதுன்னு நிறையா ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் மேடைகளில் கொடுத்துருக்காரு. லாரன்ஸ் மேலே இந்த குற்றச்சாட்டு வந்து இப்போ இல்லை, ரொம்ப நாளாகவே இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு வார்த்தையை வந்து மேடையில் சொல்லுவார், பல நேரங்களில் அதை செய்ய மாட்டார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து லாரன்ஸ் மேலே இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா லாரன்ஸ் நிறைய நல்ல விஷயங்களும் செஞ்சிருக்காரு, செஞ்சிருக்கிறதுக்கான ஆதாரங்களும் இருக்குது. லாரன்ஸ் செய்கிறதுக்கும் இல்லை பாலா செய்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ லாரன்ஸ் எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கோடி ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகராக இருக்கார். அப்படி இருக்கும்போது அவருடைய வருமானத்தை வந்து ஒரு பத்து லட்சத்தை வந்து சேரிட்டி கொடுக்குறாரு, யாருக்கோ உதவி செய்கிறாரு, ஒரு வீடு கட்டி கொடுக்குறாரு, இல்லை ஒரு உடல் நலம் சரியில்லாத ஒரு பையனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாரு, இல்லை ஊனமுற்றோருக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் கொடுத்துனா அதில் ஒரு நியாயம் இருக்குது. அதாவது எங்கேருந்து லாரன்ஸுக்கு வருமானம் வருதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும், அது தப்பு கிடையாது. இப்போ பாலா மேலே என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, பாலா உதவி செய்கிறது நல்ல விஷயம் தான், ஆனால் பாலா இவ்வளோ தூரம் உதவி செய்கிறதுக்கு பாலாக்கு ஏது காசுன்னு கேட்குறாங்க. பாலா எல்லா உதவிகளையும் எடுத்து வந்து சோசியல் மீடியாவில் போட்டு பிரபலப்படுத்திக்க வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்குறாங்க. உதவி செய்கிற எல்லாருமே வந்து இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் போட்டு பிரபலம் தான் படுத்திக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஏதாவது வலது வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு வந்து அந்த காலத்தில் வந்து பழமொழியே இருக்குது. அப்படி எதுக்காண்டி அதை சொன்னாங்க? ஒரு சேரிட்டின்னும் போது நீங்கள் இன்னொருத்தவங்களுக்கு உதவி செய்கிறீங்கன்னும் போது அது வெளிப்படுத்தி வெளிச்சம் போட்டு அதை வந்து நீங்கள் பப்ளிக் பண்ணி காட்டக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த சேரிட்டியை வாங்குறவங்களுடைய மனநிலைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அவங்க வந்து புண்படக்கூடாது, அவங்க வந்து வேதனைப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரியான விஷயங்களை அந்த காலத்துலேயே சொல்லி வச்சுருக்காங்க.
சார். ஆனா செலிபிரிட்டினாலே அவங்க ஹெல்ப் பண்ணா காட்ட தான் செய்யறாங்க. ஏன்னா நம்மளை பார்த்து ஒரு நாலு பேர் வருவாங்க, நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் பண்றோம்னு. ஸோ பாலா வீடியோ போட்டதுல தப்பு ஒன்றும் இல்லையே.
சரி, நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். பாலா வந்து பாலா போடுற வீடியோ மூலமாக பாலா நூறு பேர் எடுத்துங்க, சும்மா ஒரு மெஜாரிட்டிக்காண்டி ஒரு நூறு பேர் எடுத்துங்க. பாலா வந்து வீடியோ போடுறாரு, நம்மளை பார்த்து ஒரு நாலு பேர் வருவாங்கன்னா ஓகே, நாலு பேர் வருவாங்க. நாலு பேர் பாலா மாதிரி நம்ம உதவி செய்யணும், பாலா மாதிரி இந்த சொசைட்டிக்கு நம்ம பண்ணணும், ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களோட பாலாவை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அதே நேரத்தில் தொண்ணூற்றி ஆறு பேர் இருக்காங்கல்ல பேலன்ஸ், அவங்க என்ன மன அவங்களோட மனநிலை என்னவாக இருக்கும்? பாலான்றவர் வருவார், உதவி பண்ணுவார், பாலா ஹெல்ப் பண்ணுவார். ஒரு மருத்துவத்துக்கு ஒரு ஹெல்ப் வேணும்னா பாலாட்ட கேட்கலாம், ஒரு படிப்புக்கு ஒரு ஹெல்ப் வேணும்னா பாலாட்ட கேட்கலாம், இன்னும் ஏதோ ஒன்று வேறு ஏதோ ஒன்று, ஒரு வீடு இல்லை ஓட்டையாக இருக்குது அப்படின்னா பாலாட்ட கேட்கலாம், பாலா வந்து செஞ்சு கொடுப்பாரு, பாலா வந்து செஞ்சு கொடுப்பாரு. இது வந்து மெஜாரிட்டி. அப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு பப்ளிக்கில் ஒரு ஒரு மா ஒரு மா ஒரு பப்ளிக்கினுடைய மென்டாலிட்டி, அதாவது மனநிலையை என்னவா மாற்றுறீங்கன்னா, அவங்க உங்ககிட்ட யாசகம் கேட்குற மாதிரி ஒரு மனநிலையை நீங்கள் மாற்றுறீங்க. அது சரியா இல்லை வந்து அது தப்பான்றது நீங்கள் தான் சொல்லணும். அது இல்லாமல் நாலு பேர் வருவாங்க இன்ஸ்பயர் ஆகி, ஆனால் இந்த தொண்ணூற்றி ஆறு பேர் உதவி கேட்குற மனநிலையில் கொண்டு வந்து வைக்கிறீங்கள, பாலா ஹெல்ப் பண்ணுவாருங்கிற டெண்டன்சியில் கொண்டு வைக்க கொண்டு வந்து வைக்கிறீங்களே, அது வந்து அவங்கள வந்து மேலும் மேலும் வந்து சோம்பேறியாக்கும். இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு குடும்பத் தலைவன் இருக்கார், அவர் பையனை படிக்க வைக்கணுங்கிறது அவருடைய கடமை. அவருடைய பையனை படிக்க வைக்கிறது அவர் உழைச்சி சம்பாரித்து அந்த பணத்தில் படிக்க வைக்கணும்னு நினைப்பார். ஆனால் அவர் குடிகாரராக இருப்பார், ஏதோ ஒரு சோம்பேறியாக இருப்பார், உழைக்கிறதுக்கு சோம்பேறி படுறவராக இருப்பார். அவர் என்ன நினைப்பார், இதை பாலா கிட்ட கொண்டு போனால் பாலா நம்ம பையனை படிக்க வச்சிருவான் அப்படின்னும் போது நீங்கள் ஒருத்தனை சோம்பேறி ஆக்குறீங்கல்ல, ஒருத்தனை வந்து ஹேண்டிகேப்ட் ஆக்குறீங்கல்ல, ஒருத்தனுடைய உண்மையான அவனோட கிட்ட இருக்கிற திறமைகளை வந்து நீங்கள் முடக்கிறீங்கல்ல, இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்கல்ல. பாலான்றவர் வந்து
சார், ஒருத்தங்க நல்ல இன்டென்ஷன்ல ஹெல்ப் பண்ணும்போது இந்த மாதிரி குற்றச்சாட்டெல்லாம் வச்சா என்ன மாதிரி நியாயம்?
கரெக்டு, நீங்கள் ரொம்ப தெளிவாக கேட்குறீங்க. நல்ல இன்டென்ஷனில் நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணும்போது நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், எதுக்கு அந்த நல்ல இன்டென்ஷனில் பண்ணுற உதவிகள் எல்லாத்தையுமே வந்து விளம்பரப்படுத்துறீங்க? எதுக்காண்டி எல்லா உதவிகளையும் நீங்கள் விளம்பரப்படுத்துறீங்க? அதாவது ஒருத்தருக்கு அயன் பாக்ஸ் வாங்கி கொடுக்குறீங்க, ஒருத்தர் படிக்க வைக்கிறீங்க, ஒருத்தருக்கு மருத்துவ செலவு கொடுக்குறீங்க, ஒருத்தர் தையல் மிஷின் கொடுக்குறீங்க, ஒருத்தர் வாஷிங் மிஷின் கொடுக்குறீங்க, எது எப்படியோ இருக்கட்டும், இதெல்லாம் நீங்கள் வந்து செய்கிற உதவி, இதை எதுக்கு நீங்கள் வெளிப்படுத்துறீங்க, இதை எதுக்கு நீங்கள் விளம்பரப்படுத்துறீங்க? சரி, உங்ககிட்ட உதவி வாங்குறத நீங்கள் வீடியோவாக எடுக்கிறீங்க, இதை நீங்கள் சோஷியல் மீடியாவில் போடுறீங்க, அதன் மூலமாக எனக்கு வருமானம் கிடையாது, நான் இன்ஸ்டாவில் தான் போடுறேன் அப்படின்னு பாலா சொல்கிறாரு. ஆனால் இன்ஸ்டாவில் மட்டும்தான் அந்த வீடியோ வருதா? இந்த வீடியோ எல்லா யூடியூப்ஸ்லேயும் வந்துட்டு இருக்கு. அப்போ யூடியூப்லேருந்து ரெவன்யூ ஜென்ரேட் ஆகுது. ஸோ இது எப்படி அந்த வீடியோ வந்து இன்ஸ்டாலேருந்து ஜம்ப் ஆகி வந்து யூடியூப் போச்சு? அந்த இன்ஸ்டா அந்த வீடியோஸை யார் வந்து யூடியூப்பில் போட்டாங்க? சரி, உதவி செய்கிறவங்களுடைய ஃபேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் வந்து பிளட் பண்ணலாம், அதாவது வந்து முகம் தெரியாத மாதிரி பண்ணலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது வந்து ஒரு ஒயிட் மாதிரி ஏதோ ஒன்று அந்த இடத்துல வந்து இல்லை அந்த ஃபேஸை வந்து கவர் பண்ணலாம். இதெல்லாம் செஞ்சு பண்ணால் பரவாயில்ல. ஒரு சொசைட்டியில் வந்து கஷ்டப்படுறாங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் உதவி செய்கிறீங்க. நான் உத உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு அயன் பாக்ஸ் நான் பார்த்தேன், அதுக்கு என்னமோ ஏதோ ஒரு ஒரு லட்சமோ ஐம்பதாயிரமோ கொடுக்குறாரு அந்த இடத்துல போய். அவர் வந்து இவர் காலில் விழுகிறார். அவருடைய வயசே வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு கிட்ட இருக்குது. அவர் இவர் காலில் விழுகிறாரு. அதை வந்து இவர் வந்து அதை ஒரு வீடியோவாக எடுத்து போடுறாரு. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி பாலாவோட வயசு என்ன, இந்த ஒரு அறுபத்தஞ்சு வயசாளோட வயசு என்ன? ஸோ இதெல்லாம் கூட நீங்கள் வந்து நான் இதெல்லாம் போடுறதுனால மற்றவங்க மோட்டிவேட் ஆவாங்க, மற்றவங்க வந்து உதவி செய்வாங்கிறதுக்காண்டி பண்ணுறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
வெரி குட், ரொம்ப சூப்பர். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு மட்டும் கரெக்டாக பதில் சொல்லுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து மழை வெள்ளம் வந்துச்சு. பார்த்தீங்கன்னா பயங்கரமான மழை தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் பேஞ்சு டோட்டலாக சென்னையே வந்து கிராஷ் ஆயிடுச்சு. அதாவது வந்து எங்கேயுமே எந்த விநியோகமே கிடையாது, பால் கிடையாது, அரிசி கிடையாது, காய்கறி கிடையாது, அத்தியாவசிய பொருள் கிடையாது, எலக்ட்ரிசிட்டி கிடை கிடையாது, ரோட் டிரான்ஸ்போர்ட் கிடையாது, எல்லாமே சென்னையில் கட்டாக இருந்துச்சு. அப்படி வந்து எல்லா மக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அத்தியாவசிய பொருள் கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி போராடிக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் வந்து அந்த வெள்ளத்தில் எல்லா பக்கமும் தண்ணி, டோட்டல் ஃப்ளட்டாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு ஒரு குடிசை பகுதி, ஒரு தாழ்மையாக தாழ்வான பகுதிக்கு நீங்கள் போய் அங்கே பார்த்தீங்கன்னா இடுப்புக்கு மேலே தண்ணி இருக்குது, அதுக்குள்ளே நீங்கள் இறங்கி அங்கே வந்து நீங்கள் அந்த மக்களுக்கு உதவி செய்கிறீங்க. ரூபா, அதாவது ஏதோ ஒரு ஆறாயிரமோ நாலாயிரமோ ஆயிரமோ அது விட்டுருங்க, அதை கொடுக்குறீங்க. அது இல்லாமல் சில உணவுப் பொருட்களை கொடுத்துறீங்க கொடுக்குறீங்க, பிஸ்கட் பேக்கெட் கொடுக்குறீங்க. இதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனால் அந்த வெள்ளத்தில் சென்னையே மிதந்துக்கிட்டு இருக்கிற அந்த சூழ்நிலையில் நீங்கள் எதுக்கு ஒரு வீடியோகிராஃபரையும் ஒரு ஃபோட்டோகிராஃபரையும் கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரியான சுச்சுவேஷனை நீங்கள் எதுக்கு ஷூட் பண்ணி அதை வந்து வீடியோவாக போடுறீங்க?
ஸோ பாலா தான் வீடியோகிராஃபரை கூட்டிட்டு போறாருன்னு சொல்ல வரீங்களா?
பாலா தான் கூட்டிகிட்டு போவார். பாலா வந்து கூட்டிகிட்டு போகலைன்னா பாலா பின்னாடி எல்லாரும் வீடியோகிராஃபர் ரெடியாக இருக்காங்களா? நீங்கள் நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில்
இல்ல ஒரு செலிபிரிட்டி வந்து வராங்க அப்படின்னா இவர் வந்திருக்காருன்னு வீடியோ எடுக்கிற மக்கள் இருக்காங்க. அதே மாதிரி இவர் ஹெல்ப் பண்ணாருன்னா இன்னைக்கு இங்க வந்தாரு இவர் ஹெல்ப் பண்றாருன்ற மாதிரி சினாரியோவும் நம்ம வச்சுக்கலாம் ப்ராபபிலிட்டியில.
கிடையவே கிடையாது. நீங்கள் பாலாவோட வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், பக்காவாக ஸ்கிரிப்டட் வீடியோ. அதாவது வந்து அவர் அரிசி கொடுக்குறது ஒரு ஷாட்டு, அந்த வாங்குறவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன், பாலாவோட ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாமே எப்படி வரும்? யதார்த்தமாக எடுக்கிற ஒரு வீடியோவில் இதெல்லாம் வராது. யதார்த்தமாக எடுக்கிற வீடியோ எல்லாத்தையுமே வந்து யூடியூப்லேயோ அது இன்ஸ்டாலேயோ ஃபேஸ்புக்லேயோ அப்லோட் பண்ண போகிறது இல்லை. புரியுதா உங்களுக்கு? பாலா திட்டமிட்டே பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளத்தில் கேமராமேனை கூட்டிகிட்டு போய் லைட்டிங்லாம் செட்டப் பண்ணி அங்கே வந்து வந்து ஷூட் பண்ணி அதை வந்து வீடியோ எடுத்து போடுறாரு. இந்த மாதிரி ஒரு பேரிடர், இதெல்லாம் எப்படின்னா, பேரிடர்னா என்னென்னா ஒரு பூகம்பம் வந்துருச்சு, ஒரு வெள்ளம் வந்துருச்சு, ஏதோ ஒரு நாட்டுக்கே ஒரு ஆபத்தான ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாரும் உதவிக்காண்டி தவிப்பாங்க, உதவிக்காண்டி ஏங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில், அந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலையில் கூட நீங்கள் வீடியோ எடுத்து போடணுமா?
அப் அப்ப அந்த குரல்கள் ஏன் அப்போ ஒலிக்கல?
எதுக்கு போடுறீங்க?
எல்லாரும் பாலாவை பாராட்டினாங்களே.
எல் யாரும் பாலாவை பாராட்டல. நீங்கள் வந்து சோஷியல் மீடியா வந்து கரெக்டாக வந்து நீங்கள் யூடியூப்பில் போய் ஒன் இயர் டூ இயருக்கு முன்னாடிலாம் பாலா பாலா பற்றி சர்ச் பண்ணுங்கள். பாலா பற்றி சர்ச் பண்ணிங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து அப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா பாலாவை பற்றி நிறைய பேர் போட்டுகிட்டே இருந்திருக்காங்க. Bala is a fake person, Bala வந்து உதவி செய்கிறது நல்ல எண்ணங்களோட உதவி செய்யலை, பாலா தனக்கு பப்ளிசிட்டி தேடிக்கிறதுக்காண்டி உதவி செய்கிறார் அப்படிங்கிறது நிறைய பேர் யூடியூப்பில் போட்டுட்டு இருந்திருக்காங்க. ஆனால் எப்படின்னா சில நேரங்களில் சில விஷயங்கள் வந்து ஸ்பார்க்காக வந்து கிளம்பி வரும். எல்லா நேரங்களையும் ஒருத்தர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது வந்து பிரபலமாகாது. இப்போ உமாபதி சாருங்கிற போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட், டாப் மோஸ்ட் பத்திரிகையில எல்லாம் வந்து ஒரு ஜேர்னலிஸ்டாக இருந்திருக்கிறாரு.
சப் எடிட்டராக இருந்திருக்காரு, எடிட்டராக இருந்திருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு சேனலில் ஒரு வீடியோ கொடுக்கும்போது அது திடீர்னு கிளிக் ஆகி வைரல் ஆகி போச்சு. இன்றைக்கி அது வந்து பேச்சு பொருளாக மாறிடுச்சு. ஆனால் யூடியூப்பில் இதுக்கு முன்னாடியே பாலா மேலே சர்ச்சை கிளப்பி பல பேர் வந்து யூடியூப்பில் பேசியிருக்கிறாங்க. இது நான் இப்போ திடீர்னு சொல்லலை. யூடியூப்பில் நீங்கள் போய் ஓல்டு வீடியோஸ் அபவுட் பாலா அப்படின்னு சர்ச் பண்ணி பாருங்கள், நிறைய பேர் போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பாலா வந்துமா நான் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன் கேளுங்க. பாலா சொல்கிறாரு, நான் இன்ஸ்டாகிராமில் வந்து என்னுடைய வீடியோவை போடுறேன் அப்படிங்கிறாரு. ஓகே, நீங்கள் இன்ஸ்டாகிராமில் போடுறீங்க, what is the purpose? என்ன காரணத்துக்காண்டி நீங்கள் இன்ஸ்டாகிராமில் போடுறீங்க? முதல்ல செய்கிற உதவி வெளியில் தெரியக்கூடாது, ஓகே, தெரியப்படுத்துறீங்க, மோட்டிவேஷனுங்கிறீங்க, இன்ஸ்டாகிராமில் போடுறீங்க. இப்போ இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சராக பாலா மாறிட்டாருன்னு நம்ம சொல்லலாமா? இப்போ இன்ஸ்டாவில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு மலை மேலே நின்று குதிக்கிற மாதிரி ஒரு ஆபத்தான வீடியோ போடுறாங்க, ஒரு கடலுக்குள்ளே வந்து நடந்தே போகிற மாதிரி ஒரு ஆபத்தான வீடியோ போடுறாங்க, ஒரு ட்ரெயின் வரும்போது அதுக்கு முன்னாடி இருந்து ஒரு வீடியோ போட்டு அந்த ட்ரெயின் வர லாஸ்ட் மூமெண்ட்டில் வெளியில் போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆபத்தான வீடியோகளை வந்து இன்றைக்கி இன்ஸ்டாவில் இருக்கிறவங்க எடுத்து பண்ணுறாங்க. ஃபேமஸ்காண்டி பண்ணுறாங்க, பணத்துக்காண்டி பண்ணுறாங்க, பிரபலப்படுத்திக்கிறதுக்காண்டி பண்ணுறாங்க. இப்படி வேறு வேறு கேட்டகரியில் வந்து இன்ஸ்டாவில் வந்து நிறைய பேர் பிரபலமாக வீடியோஸ் போட்டுருக்காங்க. அதில் நிறைய ஆபத்துகளும் இருக்குது. அது அந்த மாதிரி பண்ணும்போது நிறைய பேர் இறந்து போனதையும் நம்ம பார்த்துருக்கோம். இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இருந்தாலும் அந்த மோகம் வந்து தனியாமல் இன்றைக்கி சோஷியல் மீடியா பயன்படுத்தி இன்ஸ்டாவில் போட்டு அவங்கள என்ன பண்ணுறாங்க, இன்ஸ்டா பிரபலங்களாக மாற்றிக்கிறாங்க. இன்ஸ்டா பிரபலங்களாக மாற்றினோன்னு என்ன ஆகுதுன்னா அவங்கள வச்சு ப்ராடக்ட்ஸை விளம்பரப்படுத்துகிறாங்க. எத்தனை இன்ஸ்டா பிரபலங்கள், எத்தனை யூடியூபர்ஸு நீங்கள் பேசிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ராடக்ட் வேறு ஒருத்தவங்களுடைய ப்ராடக்ட்டை வந்து விளம்பரப்படுத்துவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பவுடர் இதை நீங்கள் ப பயன்படுத்திங்கன்னா நல்லாயிருக்கும், ஒரு க்ரீம் இதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா நல்லாயிருக்கும், இந்த மாதிரியா அவங்களோட ப்ராடக்ட்ஸை விளம்பரப்படுத்துகிறாங்க. சும்மா விளம்பரப்படுத்துகிறாங்களா, காசு வாங்கிட்டு விளம்பரப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸை வந்து நகைக்கடை திறக்கிறதுக்கு, ஈவெண்ட்ஸ்க்கு, காலேஜ் ஷோஸ்க்கு இந்த மாதிரி பல இடங்கள் கூப்பிட்றாங்க. சும்மா வந்து கா பேசி அவங்க போய் அந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கிறாங்களா, காசு வாங்கி கலந்துக்கிறாங்க. ஸோ உங்களை வந்து ஒரு இன்ஸ்டா பிரபலமாக மாற்றி உங்களுடைய ஃபேமை வந்து கிரியேட் பண்ணி அதன் மூலமாக நீங்கள் வந்து உங்களுக்கு பணம் வருமானம் ஈட்டுறதுக்கு நீங்கள் வந்து பண்ணுறீங்க. இப்போ நான் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, பாலா இன்ஸ்டாவில் போடுறாரு, பாலா வந்து உதவி செய்வார், இது அது வேற கேட்டகரி. இது எப்படின்னா உதவி செய்கிறேன் உதவி செய்கிறேன் உதவி செய்கிறேங்கிற கேட்டகரியில் வந்து இவர் நிறைய பேருக்கு நிறைய உதவிகளை செஞ்சு அதை இன்ஸ்டாவில் போட்டு, ஆ பாலானா ஹெல்ப் பண்ணுவார்ப்பா, பாலா நல்லவர்ப்பா, பாலா கடவுள்ப்பா, ஐயோ பாலா மாதிரி ஒரு ஆள் உண்டாப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு ஒரு பாப்புலாரிட்டியை தேடி, அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு புகழை தேடி அதன் மூலமாக நீங்கள் போகிற ஈவெண்ட்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் வாங்குற வேண்டிய இடத்துல ரெண்டு லட்சம், ரெண்டு லட்சம் வாங்க வேண்டிய இடத்துல மூணு லட்சம், நகைக்கடை திறப்புக்கு போனால் அங்கே வந்து ஒரு ஐம்பதாயிரம் தான் கொடுக்கலான்னா அங்கே ஒரு ரெண்டு லட்சம், இப்படி வந்து நீங்கள் வந்து உங்களை புகழ், அதாவது இன்ஸ்டாவில் உங்கள் வீடியோஸ் ஹெல்ப் பண்ணுற வீடியோஸை போட்டு அதன் மூலமாக நீங்கள் பாப்புலராகி அதன் மூலமாக நீங்கள் வருமானம் தேடுறீங்கன்னு நான் சொல்வேன். இந்த இடத்துல இன்னொரு குற்றச்சாட்டும் நான் சொல்கிறேன். இப்போ பாலாவுடைய படம் காந்தி கண்ணாடி வந்துச்சு இல்லையா, அதனோட டோட்டல் காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் நான் ஒரு தயாரிப்பாளர் விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரஜினி, அஜித், விஜய், கமல் மாதிரி நடிக்கிற படங்களே பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி எண்பது கோடி நஷ்டங்கிறாங்க. ஆனால் பாலா வந்து புதுசாக முதல் தடவையாக நடித்த ஒரு படம், ஃபஸ்ட்டு படம் வந்து எப்படி இப்படி கலெக்ட் பண்ணிச்சு. கொடுத்த ஏழு ஆம்புலன்ஸுமே ஃபேக் ஆம்புலன்ஸு, எஃப்சி இல்லாதது, இன்சூரன்ஸ் இல்லாதது, இது பயன்பாட்டில் இல்லைங்கிற குற்றச்சாட்டை வந்து ஆதாரங்களோடு வச்சிருக்கிறாங்க. நீங்கள் எதுக்கு வந்து